இவருடைய கூட்டணி கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில தான் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. ராஜராஜன் என்பது வந்து பாத்தீங்கன்னா தமிழ் பேரா என்று கேள்வி வைக்கிறவர் நாளைக்கு ஸ்டாலின் அவர்கள்ட்ட போயிட்டு ஸ்டாலின் என்பது தமிழ் பேரா என்று கேட்க முடியுமா? தமிழ் மொழி வந்து சோழருடைய ஆட்சி காலத்திலையும் பாண்டியருடைய ஆட்சி காலத்திலும் சேரருடைய ஆட்சி காலத்திலையும் பல்லருடைய ஆட்சி காலத்திலும் எந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீர்த்து போக செய்தார்கள்? கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போய் எத்தனை விதவைகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆளும் அரசாங்கமும் சரி எதிர்கட்சி அரசாங்கம் இருந்த காலகட்டத்திலும் சரி எத்தனை விதவைகள் உருவாயிருக்காங்க. அதை பத்தி அவர் பேசுவாரா? உதயநிதி என்பதும் தமிழ் பேரா என்று கேட்க முடியுமா? உதயநிதினா எல்லாரும் தமிழ் பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. அதுவே வந்து பாத்தீங்கன்னா சமஸ்கிருத பேரு, தமிழ் பேர் கிடையாது. கருணாநிதி என்பது வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் தமிழ் பேர் நினைச்சிட்டு இருக்காங்க, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா சமஸ்கிருத பேரு. ஸ்டாலின் என்பது வந்து பாத்தீங்கன்னா யோசிக்கே தேவையில்ல, அது எவ்வளவு பெரிய ஒரு சர்வாதிகாரியோட பேருன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. பாண்டியர் காலத்திலையும் சோழர் காலத்திலையும் சேரர் காலத்திலையும் பள்ளர் காலத்திலையும் பீசர் கேஸ் இருந்துச்சுன்னா அதை வச்சு அன்னைக்கு சம்பாரிச்சிருந்தாங்கன்னா அவங்க நல்லவன் சொல்லியிருப்பாரு இவரு. இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இடதுகை வேலை பார்க்கக்கூடிய ப ரஞ்சித் அவர்களும் இதே மாதிரிதான் என்னுடைய நிலத்தை வந்து பிடுங்கியவன் ராஜராஜ சோழதன் அப்படின்னு சொல்லிலாம் வந்து பதிவு பண்ணாப்புல. கோர்ட்ல வழக்கு போச்சு. ஆனா கோர்ட்ல போய் ஒரு ஆதாரத்தை கூட வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கறதுக்கு துப்பு கிடையாது.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் அரசியல் விமர்சகர், வரலாற்று ஆய்வாளர் திரு சோழ பாண்டியன் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தோல் திருமாவளவன் அவர்கள் வந்து பாண்டிய மன்னர்கள், சோழ மன்னர்கள், சே சேர மன்னர்கள் என தமிழ் மன்னர்கள் அனைவரையும் வந்து பாத்தீங்கன்னா மிக கீழ்த்தரமாக ஒருமையில் பேசியிருக்கிறார். அதாவது ராஜராஜ சோழன், ஆஹ் ராஜேந்திர சோழனையே வந்து பாத்தீங்கன்னா உச்சக்கட்ட விமர்சனம். தமிழ் இன்னைக்கு ஆயிரம் ஆண்டு பழமையான சோழ பேரரச தமிழ் சமூகம் போராடி இது போற்றி கொண்டாடிக்கிட்டு இருக்க இந்த சூழல்ல இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு ஒரு தமிழரான தோல் திருமாவளவனே தமிழ் மன்னர்களை விமர்சனம் பண்ணியிருக்காரு சார்.
அதாவது மொத வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு கடுமையான கண்டனத்தை வந்து தமிழ் மக்களும் சரி, எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சரி, அனைத்து கட்சிகளுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த எதிர்ப்பை வந்து பாத்தீங்கன்னா பதிவு செய்ய வேண்டும். ஏன்னா இவர் வந்து விமர்சனம் மட்டும் பண்ணலங்க, ரொம்ப ஒருமையில பேசியிருக்காப்புல. அவன் இவன் என்று வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒருமையில பேசியிருக்காப்புல. இது தோழர் திருமாவளவன் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிக மிக வந்து ஒரு என்ன சொல்றது ஒரு நாளாந்தர அரசியல்வாதி மாதிரி வந்து அவர் பேசியிருக்காப்புல. அது மட்டும் இல்லாம கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் நெருங்க வேண்டிய நேரத்துலலாம் தமிழ் மன்னர்களை இழிவுபடுத்தியது, தமிழ் மொழியை இழிவுபடுத்துறது தான் வந்து இவருடைய தொடர்ச்சியான வேலையா இருக்கு. இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இடதுகை வேலை பார்க்கக்கூடிய ப ரஞ்சித் அவர்களும் இதே மாதிரிதான் என்னுடைய நிலத்தை வந்து பிடுங்கியவன் ராஜராஜ சோழதன் அப்படின்னு சொல்லிலாம் வந்து பதிவு பண்ணாப்புல. கோர்ட்ல வழக்கு போச்சு. ஆனா கோர்ட்ல போய் ஒரு ஆதாரத்தை கூட வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கறதுக்கு துப்பு கிடையாது. அப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா திருமாவளவன் அவர்கள் வந்து அதை கண்டிக்கவும் இல்லை.
ஏன் இவர்கள் வந்து பார்த்தா தொடர்ச்சியா வந்து இந்த மாதிரிலாம் பேசுறாரு அப்படின்ற விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி நான் இன்னொரு சில விஷயம்லாம் பதிவு பண்ண போறேன். என்னன்னா, ராஜராஜ சோழ காலத்துல வந்து எந்த இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா தெருக்கு தெருக்கு டாஸ்மாக் கடை கிடையாது. அப்படி அந்த டாஸ்மாக் கடையில குடிச்சு புட்டு ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா மைக்கேல் ஜாக்சன் நடனம்லாம் வந்து யாரும் ஆடினது கிடையாது. இதெல்லாம் யாரு, இதெல்லாம் எந்த ஆட்சி காலத்துல நடக்குது? அதாவது இவருடைய கூட்டணி கட்சி தலைவரா இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில தான் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. ராஜராஜன் என்பது வந்து பாத்தீங்கன்னா தமிழ் பேரா என்று கேள்வி கேட்கிறவர் நாளைக்கு ஸ்டாலின் அவர்கள்ட்ட போயிட்டு ஸ்டாலின் என்பது தமிழ் பேரா என்று கேட்க முடியுமா? உங்களுடைய தந்தையின் பெயரான கருணாநிதி என்பது தமிழ் பேரா என்று கேட்க முடியுமா? இல்லை உங்களுடைய மகனுடைய பேரான உதயநிதி என்பதும் தமிழ் பேரா என்று கேட்க முடியுமா? உதயநிதினா எல்லாரும் தமிழ் பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. அதுவே வந்து பாத்தீங்கன்னா சமஸ்கிருத பேரு, தமிழ் பேர் கிடையாது. கருணாநிதி என்பது வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் தமிழ் பேர் நினைச்சிட்டு இருக்காங்க, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா சமஸ்கிருத பேரு. ஸ்டாலின் என்பது வந்து பாத்தீங்கன்னா யோசிக்கே தேவையில்ல, அது எவ்வளவு பெரிய ஒரு சர்வாதிகாரியோட பேருன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ஒரு சர்வாதிகாரி பேரையும் ஒரு பிறமொழி பேரையும் வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒருவர் போடுகின்ற ஒருத்தர் போடுகின்ற நாலு பானையையும் ஐந்து பானையையும் தாங்கி பிடிக்கின்ற இவர் தமிழ் மன்னர்களான தமிழ் திருமுறை கண்ட சோழன் அப்படின்னு சொல்லி சோழ மன்னர் வந்து அழைச்சாங்க. திருமுறை கண்ட சோழன் அப்படின்னு சொல்லி திருமுறை வந்து யாற்றிருந்து மீட்டெடுத்தாருங்க? யாற்றிருந்து மீட்டெடுத்தாப்புல? சமஸ்கிருதத்திலிருந்து மீட்டெடுத்தாப்புல. அப்படிப்பட்ட ஒரு மன்னரை உலகம் ஃபுல்லா தெற்காசியா முழுவதும் தமிழர்களுடைய வீரத்தையும் தியாகத்தையும் தூக்கி நிலைநிறுத்தி புலிக்கொடியை உயர விட்ட அந்த ராஜராஜ சோழத்தேவருடைய ஒரிஜினல் பேர் என்ன தெரியுமா? அருண்மொழி தேவன் சொல்லிதான் அவர் பேர். அருண்மொழி தூய தமிழ் பேர் தான். ராஜராஜர் என்பது வந்து பாத்தீங்கன்னா பட்டம். அத மாதிரி புரிஞ்சு, திருமுறை கண்ட சோழன் என்பது எப்படி ஒரு பட்டமோ, தெற்காசிய நாயகன் என்று சொல்கின்ற எப்படி ஒரு பட்டமோ, பொன்னியின் செல்வன் என்று எப்படி வந்து அது ஒரு பட்டமோ, அது போலதான் ராஜராஜர் என்பது ராஜாவுக்கெல்லாம் ராஜா என்ற அந்த பட்டத்தை மக்கள் கொடுத்தாங்க. அது தெற்காசிய மக்கள் கொடுத்த பேரு. தமிழ்நாட்டிலேயே மட்டும், தமிழ்நாட்டுல வந்து ராஜான்னா புரியும், ஆந்திராவில ராஜான்னா புரியும், கர்நாடகாலையும் ராஜான்னா என்னன்னு புரியும், மகாராஷ்டிரா ரெட்டைப்பாடியர்கள்னு சொல்லுவாங்க அவங்கள, ரெட்டைப்பாடி ஏழரை இலக்கணம் முன்னீர் பழந்தீவு பன்னிராயிரமும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு லட்சத்தீவு, மகாராஷ்டிரா, அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா வங்காளம், அது மட்டும் இல்லாம இந்தோனேசியா, தாய்லாந்து, இலங்கை வரைக்கும் எல்லாருக்கும் ராஜானா என்னன்னு தெரியும். இந்த ஊர்ல போறோம் பாருங்களேன், ராஜானா வந்து பாத்தீங்கன்னா அரசரை குறிக்கின்ற ஒரு பேரு. ஆக தெற்காசியா முழுவதையும் வந்து அவர் கைப்பற்றினாலதான் அனைத்து மக்களும் புரியக்கூடிய ஒரு வார்த்தையாக மக்களே வந்து இங்கிருந்த ராஜாவுக்கெல்லாம் ராஜாங்க இந்த தமிழ் ராஜா அப்படின்னு சொல்லி ராஜராஜர் என்ற பட்டம் கொடுத்தாங்க. அதை வந்து ஒரு கேவலப்படுத்துறாருன்னா அப்ப இவருடைய வந்து என்ன ஓட்டங்கள் எவ்வளவு சிறுமைப்பட்டு இருக்கு பாருங்களேன், யோசித்து பாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த உலகத்திற்கே வந்து பாத்தீங்கன்னா கட்டிடக்கலையை கொடுத்தவர்கள் தமிழர்கள். இன்றைக்கும் வந்து பாத்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோயிலுடைய கட்டிடக்கலையை விகக்காத உலக கட்டிடக்கலை வல்லுநர்கள் யாரா இருக்காங்களோ யோசித்து பாருங்க.
அதையும் சிறுமைப்படுத்துறாரு. உலகத்திலே முத முதலாக நீரை வந்து பார்த்த
சார் இப்ப சமஸ்கிருத சார் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த தமிழ் மன்னர்கள் ஆட்சி காலத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா கோயில் கருவறையிலிருந்து தமிழ் வெளியேற்றப்பட்டது அப்படின்றாரு சார்.
ராஜராஜ சோழ காலத்துல வந்து தமிழ் குடமுழுக்கு நடந்தது. இங்க தமிழ் குடமுழுக்கு நடக்கிறதுக்கு வந்து எவ்வளவு போராடிக்கிட்டு இருக்கோம். யார் ஆட்சி காலத்துல? யார் ஆட்சி காலத்துலன்னு சொல்லுங்க. ஆரூர் சோழர் ஆட்சி காலத்துலயா? இவங்க எல்லாம் புகழ்ந்து பாடுறாங்களே ஆரூர் சோழன் சொல்லி வந்து நம்ம தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, இவருடைய ஆட்சி காலத்துல தாங்க வந்து குடமுழுக்கு வந்து போராடிக்கிட்டு இருக்கோம். அந்த தஞ்சை பெரிய கோயில்ல வந்து பூஜை செய்வதற்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகமாக நியமிக்கப்பட்டவர்கள் தமிழ் பண்டிதர்கள், தமிழ் பண்டாரங்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா நியமி நியமிக்கப்பட்டிருக்காங்க. அவளை விடுங்க, தஞ்சை பெரிய கோயிலை கட்டினது ராஜராஜ சோழன் சொல்லுவாங்க. அதுக்கு வந்து ஆர்டர் கொடுத்தவர் ராஜராஜ சோழர். ஆனா கட்டி முடிச்ச ஆசாரி யாரு தெரியுமா? வீர சோழன் ராஜராஜ பெருந்தச்சன், குஞ்சர மல்லன் ஆகிய ராஜராஜ பெருந்தச்சன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவருடைய பேர் வந்து பாத்தீங்கன்னா குஞ்சர மல்லன், சரிங்களா? ஆனா ராஜராஜன்ற பேரை யார் கொடுத்தது? அவருக்கு. அவருக்கு வந்து பார்த்தா தெற்காசியா முழுவதும் வந்து பாத்தீங்கன்னா இரும்புக்கரம் கொண்டு புலிக்கொடியை உயர விட்ட நம்மளுடைய மன்னராக ராஜராஜ சோழர் வந்து தன்னுடைய ராஜராஜன்ற பட்டத்தையே வந்து பாத்தீங்கன்னா யார் கொடுக்குறாப்புல? அந்த ஆசாரி கொடுக்குறாப்புல. இந்த மனசு வருமா உங்களுக்கு? ஏன் முதலமைச்சர் வந்து அந்த மாதிரி ஏதாவது கொடுப்பாரா? இல்ல திராவிட கட்சியில ஏதாவது வந்து அந்த மாதிரி கொடுத்துருக்கா?
சார் இப்ப ஓகே சார், நீங்க ராஜராஜ சோழன்றது மக்கள் கொடுத்த பட்டம்ன்றாங்க. அடுத்து தோல் திருமாவளவன் அவர்கள் ராஜேந்திர சோழன்றது தமிழ் பேரான்னு கேக்குறாரா? ராஜேந்திர சோழன் அது வந்து அவரோட இயற்பெயரா இல்ல மக்கள் கொடுத்த பட்டமா சார்?
அதுவும் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் கொடுத்த பட்டம் தாங்க. அவருடைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய சித்தப்பா பேரையே வந்து ராஜராஜ சோழர் வந்து பாத்தீங்கன்னா அவர் பையனுக்கு வந்து வச்சிருந்தாப்புல மதுராந்தகன் சொல்லி, மதுரைக்கு யமன் போன்றவன் அப்படின்ற பேர் தான் மதுராந்தக சோழர் அப்படின்னு சொல்லி வந்து அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா பேர் வச்சாங்க. பிற்காலத்த மக்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா ராஜராஜ சோழர் வந்து தி கிரேட்னா, ராஜேந்திர சோழர் வந்து பாத்தீங்கன்னா வந்து அதை விட கிரேட் எம்பரரா வந்து பாத்தீங்கன்னா இருந்தவர். அவருடைய காலத்துல வந்து பாத்தீங்கன்னா மேப் எடுத்தீங்கன்னா இன்னைக்கு ஒட்டுமொத்த சவுத் ஏசியாவுமே வந்து பாத்தீங்கன்னா புலிக்கொடி வந்து பாத்தீங்கன்னா பறந்து கொண்டு வந்த நேரம் அது. சோ அவர் காலகட்டத்தில் தமிழ் மொழி வந்து சோழருடைய ஆட்சி காலத்திலையும் பாண்டியருடைய ஆட்சி காலத்திலும் சேரருடைய ஆட்சி காலத்திலையும் பல்லருடைய ஆட்சி காலத்திலும் எந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீர்த்து போக செய்தார்கள்? அதுக்கு ஒரு ஒரு வரி ஏதாவது சொல்ல முடியுமா? ஒரு ஆதாரம் காட்ட முடியுமா? நந்தி கலம்பகம் வந்து யார் ஆட்சி காலத்துல வந்து இயற்றப்பட்டது சொல்ல சொல்லுங்க. நந்தி கலம்பகம் முத்தொள்ளாயிரம் யார் ஆட்சி காலத்துல வந்து பார்த்தா நிகழ்த்தப்பட்டது? அந்த தமிழ் இலக்கண நூல் வந்து இன்னைக்கு இருக்க உயிரோட்டம் இருக்க காரணம் யாரு? பல்லவர்களுங்க. அவளை விடுங்க, இந்த தமிழ் மன்னராகிய பாண்டி நெடுஞ்செழியன் ஒரு பெண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா தவறான நீதி அளித்து அவரை விதவையாக்கி விட்டமே அப்படின்னு சொல்லி வந்து தன் உயிரை விட்டாப்புல நம் தமிழ் மன்னர் பாண்டிய நெடுஞ்செழியன். ஆனா கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போய் எத்தனை விதவைகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆளும் அரசாங்கமும் சரி எதிர்கட்சி அரசாங்கம் இருந்த காலகட்டத்திலும் சரி எத்தனை விதவைகள் உருவாயிருக்காங்க. அதை பத்தி அவர் பேசுவாரா?
ஏன் அந்த ஊருக்கே ஒரு போல இல்லை அவரு. இறந்தவர்கள் பூரா வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் பேர் யாரோட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள்? இதே தொல் திருமாவளவனுடைய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான். அது சரிங்க, பாண்டியர் காலத்திலையும் சோழர் காலத்திலையும் சேரர் காலத்திலையும் பள்ளர் காலத்திலையும் பீசர் கேஸ் இருந்துச்சுன்னா அதை வச்சு எனக்கு சம்பாரிச்சிருந்தாங்கன்னா அவங்க நல்லவன் சொல்லியிருப்பாரு இவரு. பாவம் பாண்டியர்களுக்கு, சேர சோழ பாண்டியர்களுக்கு சம்பாதிக்க தெரியல இல்ல, இருந்தா வந்து அந்த காலத்து பீசர் வழக்கு கொண்டு வந்திருந்தாங்கன்னா நல்லா சம்பாரிச்சிருந்திருப்பாங்கல்ல. ஆக எவ்வளவு சிறுமைப்படுத்த வேண்டியது, என்னென்ன ஆட்சியின் அவலங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, தமிழ் மொழி மீதாக எத்தனை போர் இருக்கு.
சார் இப்ப வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் ராஜ ராஜாக்களா மன்னர்களாவே இருக்கட்டும், ஆனால் அவர்கள் வந்து பார்ப்பனர்கள் சொன்னதை தான் செய்தார்கள்னு சொல்லியிருக்காரு சார்.
இந்தியாவிலே வந்து பாத்தீங்கன்னா பார்ப்பனர்களுக்கு தண்டனை கொடுத்த ஒரே மான மான தமிழ் ஒரே ஆம்பளை யாரு? இந்தியாவிலே பார்ப்பனர்களை தண்டித்த முதல் ஆம்பளை யாருங்க? எந்த அரசார் வந்து பாத்தீங்கன்னா தண்டிச்சாங்க? இந்தியாவில் நீங்க ஒரு அரசு காட்டுங்க, ராஷ்டிரகூட அரசர்களா, சாதவாகன அரசர்களா, குப்தர்களா, யார் வந்து தண்டனை கொடுத்தது? முதல் இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா எழுதப்படாத ஒரு சட்டம் இருந்தது. என்ன சட்டம் தெரிஞ்சுக்கோங்க. நீங்க எந்த தப்பு செஞ்சாலும் சரி, எந்த ஜாதிக்காரன் செஞ்சாலும் சரி, எல்லா மன்னர்களையும் மரண தண்டனை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு ஆளுக்கு தவிர பார்ப்பனர்கள் பிராமணர்கள் எந்த தவறு செய்தாலும் அவர்களை தண்டிக்கும் அதிகாரம் சத்திரியர்களுக்கு கிடையாது என்று எழுதப்படாத சட்டம் இந்தியாவில் இருக்குதுங்க. எந்த மன்னரும் செஞ்ச கிடையாது. ஆனா ஒரே ஒரு மன்னர் மட்டும் செஞ்சாப்ல, ஒரு மன்னர் கிடையாது. சோழர் காலத்திலும் சரி, பாண்டியர் காலத்திலும் சரி, பல்லவராக பல்லவர் காலத்திலும் சரி, பிராமணர்கள் தண்டிக்கப்பட்ட வரலாறு இங்கே இருக்கிறது. பல்லவர்கள் பிற்காலத்தில் பல்லவராயர்கள் சொல்லி வந்து புதுக்கோட்டை ஆட்சி செய்யறப்ப கோவிலில் திருடிய பிராமணர்களை வந்து பாத்தீங்கன்னா வந்து எண்ணெயை காய்ச்சி கையில ஊத்தி இருக்காப்புல. இது மாதிரி இந்தியாவில எந்த அரசர்களா செஞ்சிருப்பாங்களா? ஏன் ராஜராஜ சோழன் வந்து பாத்தீங்கன்னா நிலத்தை புடுங்கி இருக்காப்புல. நிலத்தை மட்டும் புடுங்கல, அவர் இங்க இருந்து வந்து பார்த்தா கால்நடையாவே வந்து அனுப்பிச்சிட்டு இருக்காப்புல. அந்த தண்டனை மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட தண்டனை பிராமணர்கள் கொடுத்திருக்காப்புல. ஆனா பிராமணர்கள் எந்த தவறு செய்தாலும் சரி, கற்பழிப்பு செய்தாலும், கொலை செய்தாலும், கொள்ளையடித்தாலும், எந்த தவறு செய்தாலும் அவர்கள் தண்டிக்கிற அதிகாரம் சத்திரியர்களுக்கு கிடையாது என்று வந்து பாத்தீங்கன்னா இந்து மதமும் இந்து சனாதன தர்மமும் சொல்கிறது. இந்து சனாதன தர்மத்தை குழி தோண்டி புதைச்சு அதை வந்து பாத்தீங்கன்னா வந்து தமிழர்களுடைய வீரத்தையும் தமிழருடைய நீதியை நிலைநாட்டியவர் தான் இந்த ராஜராஜ சோழர். இது இல்லைன்னு சொல்ல முடியுமா? அவரால மறுக்க முடியுமா? என்ன மாதிரி பேச்சு இதெல்லாம்? அதுவும் ஒருமையில அவன் இவன் சொல்லி கேட்க ஆள் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம சரி, அவர் கட்சியுடைய வந்து ஆளூர் ஷாநவாஸ் இருக்காப்லயே, அது தமிழ் பேரா? ஷாநவாஸ்ன்றது தமிழ் பேரா? அங்க முதல்ல திருத்திட்டு வர சொல்லுங்க, அது திருத்திட்டு வந்துருவாப்லையா? தமிழ் மொழி என் தாய்மொழின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா ஆளூர் ஷாநவாஸ் அவர்களால சொல்ல முடியுமா? சொல்லுவாரா அவரு? அவர் மார்க்கம் அதை ஏற்றுக்கொள்ளுமா? சொல்ல சொல்லுங்க. தமிழ் மொழியை வணங்குகிறேன் என்று அவரால் சொல்ல முடியுமா? தமிழ் மொழி தான் வந்து என் தாய்மொழி, தமிழ் மொழியை வணங்குகிறேன் சொல்லி கையெடுத்து கும்பிட முடியுமா அவரால? ஆனா வந்து கூட்டணிக்காக வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் எங்கள் மதத்தை அல்லாவை தவிர வேற எதையும் வணங்க மாட்டோம்னு சொல்லுவாரு. ஆனா இன்னைக்கு இருக்கிற வந்து பார்த்தோம்னா கூட்டணிக்காக அவர் கூட்டணி கட்சி தலைவர் வணங்குறாரா இல்லையா?
அதற்காகவாவது வந்து தமிழ் மொழியை வழங்குவாரா அவரு? ஆனா அவர்களை பத்தி எல்லாம் வந்து விமர்சனம் பண்ண மாட்டார். இது வந்து பாத்தீங்கன்னா தோழர் திருமாவளவன் அவர்களின் அரசியல் வந்து பாத்தீங்கன்னா அஸ்தமிக்கின்ற நேரமாக இது நான் கருதுகிறேன். ஏனென்றால் இன்றைக்கு இருக்கிற தமிழ் தேசியம் பேசுறவர்களும் தமிழ் மக்களும் தமிழ் குடிகளும் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவர்களை ஒருங்கிணைக்கிற புள்ளி வந்து பார்த்தா தமிழ் மன்னர்கள், தமிழ் மொழி. அந்த மன்னர்கள் வந்து பார்த்தா அனைவரும் தங்களுடைய ஆசுவாசமாக கொண்டாடக்கூடியவர்கள் யாருன்னா ராஜராஜ சோழர். அதனால அந்த இமேஜை வந்து பாத்தீங்கன்னா வந்து கேரக்டர் அசாசின் பண்ணிட்டு இருக்காப்புல தோழர் திருமாவளவன் அவர்கள். இது வந்து பாத்தீங்கன்னா வன்மையான கண்டனம் தெரிவிக்க வேண்டும். அனைத்து கட்சி தலைவரும் கண்டனம் தெரிவிக்க வேண்டும்.
சார் ரொம்ப நன்றி சார். அடுத்து மற்றொரு காணொலியில் சந்திப்போம் சார்.
நன்றி, வணக்கம்.